29வது கேள்வி ஓ மார்க்குங்க. நான் 7th new book பேக்கில் இருக்குது. இப்போ நம்ம சொன்ன மெத்தேடை போடுங்க, கரெக்டாக வரும். 40 வேலை ஆட்கள் ஒரு செய்தி, இருங்க ஒரு நிமிஷம், நான் மறுபடியும் இதே கொஷின் நான் ஒழுங்காக படிக்கிறேன். 40 வேலையாட்கள் ஒரு செயல் திட்ட வேலையை 8 நாட்களில் முடிப்பார்கள் எனில் அதே வேலையை 4 நாட்களில் முடிக்க தேவையான வேலை ஆட்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேள்வினா, 40 மேஸ்திரி வந்தால் 8 நாளில் வீடை கட்டி முடிச்சிடுவாங்க. எனக்கு 8 நாள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதுப்பா, ஸோ 4 நாளில் வீடு கட்டி முடிக்கணும், அப்போ எத்தனை மேஸ்திரி வரணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. புரியுதா? புரியுது. அப்போது இது போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு புரியலன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் தனியாக கூட போடுறேன். சரிங்களா? ஆப்ஷன் ஏ 8, பி 80, சி 20, டி 40. மறக்காமல் கமெண்ட் பண்ணுறீங்க.